என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், அதிகாலை நேரத்தில் நாம் வைக்கிற பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஷிரடிக்கு வந்தாலும் அந்த நேரத்தில் எழுந்து தான் நாம் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் கரெக்டாக நாலரை நான் எழுந்து போகும்போது நாலரை மணி. உண்மையிலே இப்போ ரொம்ப இருட்டு, இங்கே குளிர் வேறு அதிகமாக இருக்குது. அங்கே யாருமே இல்லை அந்த ரோட்டில். இருந்தாலும் நம்ம அப்பாவை பார்க்க போகிறோம் ஆர்வத்தில் நான் மட்டும் தனியாக போயிட்டேன். சாய் சகோதரிகள் அவங்க காகட ஆரத்தி புக் பண்ணியிருந்தாங்க. இதனால் அவங்களாம் தனியாக காகட ஆரத்திக்கு போயிட்டாங்க. நாம் எப்பயுமே துவாரகமாயில் உட்காந்து தானே ஆரத்தியே நம்ம பண்ணுவோம். காலையில் எழுந்து போனோன்னு அங்கே போன அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தயார் பண்ணின்னுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணிலாம் எடுத்து வந்து வச்சுருக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறமா அவருக்கு அப்போ ஆரத்தி பாட்டு ரொம்ப அருமையாக நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமைதியாக அந்த நேரத்தில் மக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வருவாங்க. இந்த காலை நேரத்தில் உள்ளே உக்கா ஆரத்திக்கு நிறைய பேர் உள்ளே உக்காந்துட்டாங்க. ஏன்னா உள்ளே உட்காரலாம், ஆரத்தியில் நம்ம உட்காரலாம். நானும் உள்ளே போய் உட்கார போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். போகிறவங்க பாபாவை பார்த்துட்டு வந்துடலாம். ஆரத்திக்கு உட்காந்துருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டாங்க பாருங்கள். அந்த விடியற் காலையில் பாபாவோட கோபுர தரிசனம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். தங்கத்தில் மின்றா மாதிரி இருக்கும். அதிகாலை சூரியன் எழுந்து வரா மாதிரி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அது உள்ளே நீங்கள் குருஸ்தானத்துலேயும் உள்ளே உட்காந்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் உட்காந்து, அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த செக்யூரிட்டி. மற்றவங்களாம் அந்த ஆரத்தி முடித்தவொடனே தான் உள்ளே வர முடியும். செக்யூரிட்டி உள்ளே உட்காந்துருக்குறாங்க. ஆரத்தி முடித்தவொடனே தான் உள்ளே அனுப்புவாங்க. அது வரைக்கும் உள்ளே யாரும் அனுப்ப மாட்டாங்க. இது குருஸ்தானம். நாம் அந்த கோபுரத்தோடு ஒரு சின்ன ஒரு செல்ஃபி எடுத்தோம். உண்மையிலேயே அப் அந்த காலையில் நீ வைக்கும் பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். அதுவும் துவாரகமாயில் காலையில் அதிகாலையில் வைத்த பிரார்த்தனை நூறு சதவீதம் வெற்றியை தரும்.